என்ன கேப்பா? ஏய், நீ என்ன கேப்பா? என்ன கேப்பா? போன மறுநாள் அடிச்சு கிழிச்சு போடுவா. எவனா கேக்குற வாடா போடனே? எவன் கேக்குற வாடா போடனே?
எனக்கே பெட்ரோல் போட மாட்டேன்னு சொல்றியா? இரவு நேரத்தில் கலவர பூமியான PETROL BUNK. வெளியாகியுள்ள பகீர் CCTV காட்சிகள். சிதம்பரம் அருகே துணிசரமேடு கிராமத்துல ஒரு PETROL BUNK ஒண்ணு இயங்கிட்டு வருது. இந்த பங்க்ல இரண்டு இளைஞர்கள் ஃபுல் போதையில இருந்ததா சொல்லப்படுது. அப்படி அவங்க ஃபுல் போதையில பெட்ரோல் போட வந்ததுனால அச்சமடைந்த பெட்ரோல் ஊழியர் அவங்களுக்கு பெட்ரோல் போட மறுத்ததா சொல்லப்படுது. பெட்ரோல் போடாததுனால அந்த இரண்டு இளைஞர்களும் ஆத்திரமடைந்து அவதூறா பேசிவிட்டு சென்ற நிலையில மேலும் இரவு நேரத்துல வந்து இருசக்கர வாகனத்துல பெட்ரோல் போட வந்திருக்காங்க. எதுக்காக இப்படி ஃபுல் மபிள்ல வந்து பெட்ரோல் போட சொல்றீங்க, எதுக்காக எங்களை அவதூறா பேசுறீங்க அப்படின்னு அப்பு பணியில இருந்த ஒரு PETROL BUNK ஊழியர் அவங்கள தட்டி கேட்கும் பொழுது ஃபுல் போதையில இருந்த இரண்டு இளைஞர்களும் அவங்கள சரமாரியா தாக்கி அவதூறா பேசிருக்காங்க. உடனடியா அவங்க அருகில இருந்தவங்க அவங்கள தடுத்து நிறுத்தி வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இருந்தாலுமே ஆத்திரம் தீராத இளைஞர்கள் வீட்டுக்கும் போய் மறுபடியும் அந்த ஊழியரை வெட்ட வந்திருக்காங்க. அப்போ அங்க இருந்த இளைஞர்களோட உறவினர் தடுத்து நிறுத்திய காட்சிகளும் இப்ப சமூக வலைதளங்கள்ல வைரலாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்திட்டு வருது.